வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவில் விமானம் விழுந்து நொறுங்கியது, நாற்பத்தொன்பது பேர் உயிரிழப்பு. உக்ரைனில் ஊழல் ஒழிப்பு அமைப்புகள் ரத்து, மக்கள் ஆர்ப்பாட்டம். வரியில்லா விற்பனைக்கு பிரித்தானிய வர்த்தகர்கள் தீவிர முயற்சி. எங்கே எப்போது உலகப் போர் தொடங்கும்? விளாடிமிர் புட்டின் விரும்பும் நாளேடு வெளியிட்ட தகவல். இங்கிலாந்தில் வீடொன்றின் முன் குவிந்த போலீசார், பரபரப்பை உருவாக்கிய சம்பவம். சீனா ரஷ்யாவை பின்னுக்கு தள்ளி துருக்கி உருவாக்கும் கொடிய ஆயுதம். உக்ரைனுக்கு அதிரடி வான் பாதுகாப்பு, ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் புதிய தடைகள். இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவில் விமானம் விழுந்து நொறுங்கியது, நாற்பத்தொன்பது பேர் உயிரிழப்பு. ரஷ்யாவில் விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்தில் ஆறு பணியாளர்கள் உட்பட மொத்தம் நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் தூரகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அமூர் மாகாணத்தில் அங்காரா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான ஏ என் இருபத்தி நான்கு ரக விமானம் சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட நாற்பது பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்கள் பயணித்தனர். டிண்டா விமான நிலையம் அருகே சென்றபோது கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விமானத்தின் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. விமானத்தை தேடி வரும் மீட்புப் படையினர் விமானம் விழுந்து நொறுங்கியதை உறுதி செய்தனர். எம்ஐ எட்டு ஹெலிகாப்டர் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்தது. விழுந்து நொறுங்கி தீப்பற்றிய விமானத்தின் பாகங்களை மீட்புக் குழுவினர் கண்டறிந்தனர். விமான பயணிகள் யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்பதை உறுதி செய்தனர். விமானம் விழுந்து நொறுங்கிய இடம் மலைப்பகுதி என்பதால் அங்கு மீட்பு ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. உக்ரைனில் ஊழல் ஒழிப்பு அமைப்புகள் ரத்து, மக்கள் ஆர்ப்பாட்டம். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நாட்டின் இரண்டு ஊழல் அமைப்புகளின் அதிகாரத்தை ரத்து செய்ய வழிவிடும் மசோதாவில் கையெழுத்திட்டிருக்கிறார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தலைநகர் கீவில் நூற்றுக்கணக்கானோர் தெருக்களில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். உக்ரைனுக்குள் ரஷ்யா படையெடுத்த பிறகு அரசாங்கத்துக்கு எதிரான அத்தகைய ஆர்ப்பாட்டங்கள் அங்கு நடைபெறுவது அரிது. உக்ரைனை உலகளவில் ஆதரிக்கும் நாடுகளிடையிலும் அது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய மசோதா செலன்ஸ்கிக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்கும் எனவும் பிரபலங்கள் சம்பந்தப்பட்ட ஊழல் வழக்குகளில் அரசாங்கம் தலையிட அனுமதி அளிக்கும் எனவும் கவனிப்பாளர்கள் கருதுகின்றனர். உக்ரைனிய அதிபரின் அண்மை முடிவு மிக பெரும் பின்னடைவு என்று ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்தது. உக்ரைனிய நாடாளுமன்றத்தில் இருநூற்று அறுபத்து மூன்றுக்கு பதிமூணு என்னும் வாக்கு எண்ணிக்கையில் மசோதா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆதரவு அளித்தவர்களில் பெரும்பாலானோர் செலன்ஸ்கியின் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களாவர். செலன்ஸ்கி மசோதாவை பின்னர் சட்டமாக்குவதற்கு கையெழுத்திட்டதாகவும் மூத்த அதிகாரி ஒருவர் ஏ எஃப் பி செய்தி ஊடகத்திடம் கூறினார்.
வரியில்லா விற்பனைக்கு பிரித்தானிய வர்த்தகர்கள் தீவிர முயற்சி. பிரித்தானியாவில் உள்ள கடைகளில் பொருட்களை வாங்கும் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளுக்கு வரி விலக்கு வழங்கும் அணுகுமுறை மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று பிரித்தானிய அரசாங்கத்திடம் அந்நாட்டு சில்லறை வர்த்தகர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த சுற்றுப்பயணிகளுக்கு வரி விலக்கு வழங்கப்பட்டால் அவர்கள் கூடுதலாக மூன்று புள்ளி ஆறு ஐந்து பில்லியன் பவுண்டு செலவிடுவர் என பிரித்தானியாவின் அனைத்துலக சில்லறை வர்த்தகர்கள் சங்கம் கூறியது. மற்ற நாடுகளைச் சேர்ந்த சுற்றுப்பயணிகள் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் பவுண்டு செலவு செய்வதாக தெரிவிக்கப்பட்டது. பிரிட்டனில் வரியில்லா விற்பனை அணுகுமுறை இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் ரத்து செய்யப்பட்டது. பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகள் வரியில்லாத விற்பனையை நடைமுறைப்படுத்தி இருப்பதாகவும் இது வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளை ஈர்ப்பதாகவும் பிரிட்டிஷ் வர்த்தகர்கள் விவாதிக்கின்றனர். இதனால் தங்களுக்கு இழப்பு ஏற்படுவதாக அவர்கள் அதிருப்தி குரல் எழுப்பினர். எங்கே எப்போது உலகப் போர் தொடங்கும்? விளாடிமிர் புட்டின் விரும்பும் நாளேடு வெளியிட்ட தகவல். விளாடிமிர் புட்டினுக்கு பிடித்தமான செய்தித்தாள் ஒன்று மூன்றாம் உலகப் போர் எப்போது எப்படி தொடங்கும் என்பதை அதன் வாசகர்களுக்கு விளக்கியுள்ளது. மேற்கத்தைய நாடுகளான அணுவாயுத போருக்கு தயாராக வேண்டும் என மக்களுக்கு தொடர்ந்து கூறி வருகிறது செய்தித்தாள். மேற்கத்திய அரசியல்வாதிகளும் இராணுவ பிரமுகர்களும் ரஷ்யாவுடன் போர் மிரட்டல் விடுத்து வருவதாக இந்த செய்தித்தாள் வாதிடுகிறது. இந்த நிலையில் ரஷ்ய இராணுவ நிபுணர் ஆண்ட்ரி கிளின்செவிக் தெரிவிக்கையில், ரஷ்யாவை சிறிய சுதந்திர நாடுகளாக பிரித்து தமது வளங்களை இலவசமாக அணுகுவதற்கு அவர்களுக்கு ஒரு பெரிய போர் தேவைப்படுகிறது என்றார். மட்டுமன்றி ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கத்தைய நாடுகள் ரகசிய இராணுவ முன்னெடுப்புகளையும் நடத்துவதாக கிளின்செவிக் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தில் வீடொன்றின் முன் குவிந்த போலீசார் பரபரப்பை உருவாக்கிய சம்பவம். இங்கிலாந்தில் உள்ள ஒரு வீட்டுக்குள் ஒருவர் வெடிப்பொருட்கள் வைத்திருப்பதாக தகவல் வெளியானதை தொடர்ந்து பெரும் பரபரப்பு உருவானது. செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு இங்கிலாந்தின் பிரிஸ்டலில் உள்ள வீடொன்றின் முன் போலீசார் குவிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் இருந்த அறுபத்து மூன்று வீடுகளில் இருந்த மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். அந்த வீட்டுக்குள் ஒருவர் வெடிப்பொருட்கள் வைத்திருப்பதாக தகவல் வெளியானதால் பெரும் பரபரப்பு உருவானது. உடனடியாக அங்கு விரைந்த வெடிகுண்டு நிபுணர்கள் அந்த வீட்டில் சோதனை மேற்கொள்ள அந்த பகுதியில் இருந்த அறுபத்தி மூன்று வீடுகளில் இருந்த மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டார்கள். ஏழு பத்து மணியளவில் சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டார். அந்த வீட்டுக்குள் வெடிபொருட்கள் இருந்தனவா என்பது தொடர்பான விடயங்கள் வெளியிடப்படவில்லை. சீனா ரஷ்யாவை பின்னுக்கு தள்ளி துருக்கி உருவாக்கும் கொடிய ஆயுதம். சமீபத்திய ஆண்டுகளில் இராணுவ ட்ரோன்களின் சிறந்த உற்பத்தியாளராக தன்னை விரைவாக நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது துருக்கி. தற்போது ஒரு நேரடி வலுவான ஆயுதம் ஒன்றை உருவாக்கி எதிர்காலத்தில் ட்ரோன்களால் முன்னெடுக்கப்படும் போர்களுக்கு சவால் விட துருக்கி தயாராகியுள்ளது. வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் எதிரிகளின் ட்ரோன்களை வேட்டையாடி அந்தரத்திலேயே அவைகளை சின்னா பின்னமாக்க வடிவமைக்கப்பட்ட லேசர் ஆயுதம் பொருந்திய டாங்கியான அல்கா கப்லானை துருக்கி சமீபத்தில் வெளியிட்டது. எஃப்என்எஸ்எஸ் மற்றும் ராக்கெட்சன் நிறுவனங்கள் கூட்டாக உருவாக்கியுள்ள இந்த அல்கா கப்லான் டாங்கியானது நிகழ்நேர ட்ரோன்களை வேட்டையாட லேசர் ஆயுத அமைப்புடன் பொருத்தப்பட்ட ஒரு கலப்பின கண்காணிக்கக்கூடிய வாகனமாகும். இந்த கவச வாகனமானது உலகிலேயே முதல் முறையாக துருக்கி உருவாக்கியுள்ளது. மேலும் இது உத்தியோகபூர்வமாக ஐடிஇஎஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காட்சிப்படுத்தப்படும். உக்ரைனுக்கு அதிரடி வான் பாதுகாப்பு, ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் புதிய தடைகள். உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ச்சியாக நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு வான் பாதுகாப்பு உதவிகளை வலுப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா தனது பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்க உடன்பட்டுள்ளதுடன் அதன் செலவுகளை ஐரோப்பிய நாடுகள் ஏற்க ஒப்புக்கொண்டுள்ளன. ஜெர்மனி ஏற்கனவே மூன்று அமைப்புகளை வழங்கியிருந்த நிலையில் மேலும் இரண்டு அமைப்புகளை வழங்க திட்டமிட்டுள்ளது. நோர்வே போன்ற நாடுகளும் நிதி உதவி செய்ய முன்வந்துள்ளன. இதனுடன் ரஷ்யா மீதான பதினெட்டாவது சுற்று தடைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. எண்ணெய்க்கு விலை உச்சவரம்பு அறுபது டாலரிலிருந்து நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு டாலராக குறைக்கப்பட்டுள்ளது. நிழல் கப்பற்படை எனப்படும் ரஷ்ய எண்ணெய் கடத்தலில் ஈடுபடும் கப்பல்களுக்கு தடை சீன வங்கிகள் உள்ளிட்ட சில நிதி நிறுவனங்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. ட்ரோன்கள், தொழில்நுட்ப உபகரணங்கள், குழந்தைகள் சித்தாந்தப்படுத்துதல் போன்ற ரஷ்ய செயல்பாடுகள் மீது கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் உக்ரைனுக்கு பாதுகாப்பு வழங்கும் முயற்சியை வலுப்படுத்துவதோடு ரஷ்யாவின் போர்த்திறனை வீழ்த்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது.